ஏங்க, அப்போ தொகுதிக்கு ஒண்ணும் நல்லது பண்ண மாட்டீங்களா?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்சவன் பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழிச்ச வாயினுங்களா? இல்லாத புது பழக்கத்தை ஏன்டா ஏற்படுத்த சொல்றேன்? அப்படி நாங்க நல்லது பண்ணா மத்த ஜெயிச்சவெல்லாம் எங்க வீட்டு முன்னால வந்து கல்யாணம் தெரிஞ்சான்னா ஏன்டா நல்லது பண்ணீங்கன்னு நீ காப்பாத்துவியாடா?
சரி விடு விடு, வழக்கம் போல தொகுதிக்கு ஒண்ணும் பண்ண வேண்டாமாப்பா.
எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் சொல்லுது. டேய், ஆள்ல கையினுடைய ரூல்ஸ் என்னடா? வாழ்க ஒழிக, அங்கேயே இருங்க.
வாழும்போது நம்ம செய்யற தப்புக்காக வாழ்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆத்மா வருத்தப்படக்கூடாது. நீ பேசுறது எனக்கு கேட்கும், நான் பேசுறது உனக்கு கேட்கும். ஆனா நம்ம நினைக்கிறது கூட அந்த ஆண்டவனுக்கு கேட்கும். நல்ல மனுஷன்னா நினைப்புல கூட தப்பு இருக்கக்கூடாது.
பரம்பரை பணக்கார வம்சத்துல பிறந்த உனக்கே பணத்தோட பணம் சேர்க்கணுங்கிற வெறி இருக்கும் போது பசியினாலும் பட்னியினாலும் தினசரி செத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஏழைக்கு பணத்து மேல ஆசை வர்றதுல என்னையா தப்பு? ஏயா, பணத்து மேல ஆசைப்படுறதுக்கு கூட பணக்காரனான உனக்குத்தான் உரிமை உண்டுங்கிற முடிவுக்கு வந்துட்டியா? இது உன்னை சொல்லி குத்தம் இல்லையா? இந்த குணம் இருக்குதே பண வெறி பிடிச்ச பாவிகளுக்கே உண்டான ஸ்பெஷல் அல்பத்தம்.
என்னுடைய சித்தாந்தத்தை கேளு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். நீயும் ஒரு நாள் போயிடுவ, நானும் ஒரு நாள் போயிடுவேன். தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு. அட பாவி என்பார்கள், தப்பாக நினைக்காத. எப்பாத போனாலும் இன்பத்தை தள்ளாத. சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனம் உண்டு என்றால சொர்க்கத்தில் இடம் உண்டு.